ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்னைக்கு இந்த ஸ்டேட்டஸில் நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, உங்கள் எல்லாருக்குமே ஒரு நன்றிகள். அதாவது என்னோட பொண்ணை வந்து இந்த வட்டம் baby கண்டெஸ்ட்டில் வந்து அவங்கள பார்ட்டிசிபேட் பண்ண வச்சுருந்தேன். அதில் அதிகமாக ஓட்டு எடுக்கிறவங்களுக்கு அவங்க வந்து ப்ரைஸஸ் அண்டு சில வவுச்சர்ஸ் கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் நான் வந்து இதுக்கு முன்னாடி ஸ்டேட்டஸ்லேயும் சரி, சில பேருக்கு இண்டிவிஜுவலாகவும் சரி, என் பொண்ணுக்கு வந்து ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஒவ்வொரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு நீங்கள் எல்லாம் போட்ட ஓட்டு வந்து இன்னைக்கு எனக்கு வந்து தௌசண்ட்ஸ்க்கு மேலே இன்னைக்கு ஓட்டு வந்து ரீச்சஸ் ஆயிருக்கு. அதாவது 1000க்கு மேலே நீங்கள் வந்து என் குழந்தைக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க. அண்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இந்த லிங்கை கிளிக் பண்ணோன்னே ஓட்டு போடுற ஆப்ஷன் வரலையே அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணதும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு டிஸ்பிளே ஸ்க்ரீன் ப்ரெசென்ட் ஆகும். வந்து நம்ம பேர், ஃபோட்டோ, அதுக்கப்புறம் கீழே இந்த மாதிரி ஸ்க்ரோல் டவுன் பண்ணும்போது இந்த போல இது வரைக்கும் எத்தனை ஓட்டு வாங்கியிருக்காங்க, எத்தனாவது தரவரிசையில் இருக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலும் அதில் இருக்கும். அதுக்கு கீழே வந்து கிளிக் vote அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி தான் வந்து நம்ம ஓட்டு போடணும். எங்கேயோ இருந்தோம், 500th பிளேஸில் இருந்தோம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியர்பை 100, அதாவது 100வது தரவரிசைக்கு வந்திருக்கிறோம். ஸோ இன்னும் நாட்கள் இருக்கிறதுனால நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நானும் சரி நீங்களும் சரி அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா ஓட்டு போடுவோம். மீண்டும் ஒரு முறை எல்லாருக்குமே thanks.